அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. நபி அவர்களின் அழகிய சுன்னாவை பின்பற்றுவதுதான் நம் இம்மை மறுமை வாழ்க்கைக்கு வெற்றிக்கு முதல் படி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தும்முவார்கள்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தும்மல் வந்தால் தனது புனித முகத்தை துணியால் அல்லது கையால் மூடிக்கொள்வார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தும்மினால் என்ன கூறுவார்கள்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மிஸ்வாக் செய்வார்கள்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லின் அகலவாட்டில், அதாவது வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் மிஸ்வாக் செய்வார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவிற்கு பின் என்ன செய்வார்கள்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவிற்கு பின் விழித்திருக்க மாட்டார்கள், விரைந்து தூங்கி விடுவார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பொருளையும் மறுக்க மாட்டார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நறுமணப் பொருட்கள் அன்பளிப்பாக வந்தால் அதை மறுக்க மாட்டார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை இஸ்திக்ஃபார் செய்வார்கள்?
ஒரு நாளைக்கு எழுபது தடவைக்கும் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வார்கள். சில நேரங்களில் நூறு தடவை ஓதுவார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை ரக்காத்கள் தினசரி தவறாமல் தொழுது வந்தார்கள்?
தினசரி சுன்னத்தான தொழுகை பன்னெண்டு ரக்காத் தொழுது வந்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக இரவில் தொழுத ரக்காத்கள் எத்தனை?
தஹஜ்ஜத் நஃபில் எட்டு ரக்காத், வித்ர் வாஜிப் மூணு ரக்காத் தொழுவார்கள்.
நபி வித்ர் தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த சூறாவை ஓதுவார்கள்?
முதல் ரக்காத்தில் சூரத்துல் அலாவும், இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் காஃபிரூனும், மூன்றாவது ரக்காத்தில் சூரத்துல் இஹ்லாஸும் ஓதுவார்கள்.
வித்ர் தொழுகை முடிந்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக ஓதிய துவா எது?
சுப்ஹானல் மாலிகில் குதூஸ் என்று மூன்று முறை ஓதுவார்கள்.
அனைத்து நபிமார்களின் சுன்னத் என எந்தெந்த காரியங்களை சொன்னார்கள்?
திருமணம் செய்வது, மிஸ்வாக் செய்வது, நாணம் வெட்கம் கொள்வது, நறுமணம் பூசுவது.
இந்த உலகத்தில் மிகவும் எனக்கு பிடித்தமானது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கூறினார்கள்?
ஃபஜ்ருடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காத் தொழுவது.
மிஹ்ராஜ் பயணத்தில் அல்லாஹ் நமது நபிக்கு கொடுத்தனுப்பிய பரிசுகள் எத்தனை? அவை யாவை?
ஐந்து நேர தொழுகை, சூரா பகராவில் கடைசி இரண்டு வசனங்கள், இணை வைக்காமல் வாழும் நபியின் உம்மத்தினருக்கு பொது மன்னிப்பு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரத்தில் எந்தெந்த நாட்கள் நோன்பு வைப்பதை விரும்பினார்கள்?
திங்கள், வியாழன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையில் மரணிப்பதை விரும்பினார்கள்?
தனது நாவுகள் அல்லாஹ்வின் திக்ரில் நினைத்திருக்கும் நிலையில் மரணிக்க விரும்பினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கேட்க விரும்பினார்கள்?
குர்ஆனை பிறர் ஓதி அதை தாம் கேட்க விரும்பினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான நல்லமல் எது?
குறைவாக இருந்தாலும் நிரந்தரமாக செய்யும் அமல்.
என் சமுதாயத்தின் ஒவ்வொருவருக்கும் இதயத்தில் மனனமாக இருக்க என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விரும்பினார்கள்?
சூரத்துல் யாசின் மனனமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள்.
எந்த நாளில் பயணம் செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புவார்கள்?
வியாழக்கிழமை அன்று பயணம் செய்ய விரும்பினார்கள்.
இந்த உலகத்தை விடவும் எனக்கு பிரியமான வார்த்தை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கூறினார்கள்?
சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். ஆகவே அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பின்பற்றி வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.